Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா, விகிதம் மற்றும் விகிதசாரம் அது ரிலேட்டடான சம்ஸாக வந்து பார்க்க போகிறோம். கண்டினியூட்டியாக வந்து நமக்கு வீடியோ வந்து நான் கொடுப்பேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டி போட்டிருக்கோம். எல்லா மெத்தட்ஸுமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நான் த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். வந்து பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகிதசாரில் வந்து பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகிதசாரத்தில் வந்து ஒரு எட்டு மாடல்ஸ் வந்து இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து த்ரீ மாடல்ஸ் கொடுத்து நான் கவர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து வயது கணக்குகள், சராசரி எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஒவ்வொரு மெத்தட்லையும் இருக்கிற சம்ஸ் வந்து பார்த்துடலாம். விகிதம் விகிதம் சாரத்தை விகிதம் சாரம் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு மூணு மெத்தட் தான் வந்து பார்க்க போகிறோம். விகித சமன் விதி பார்க்க போகிறோம், ஏபிசிடி முறை பார்க்க போகிறோம், கலவை கணக்குகள் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு விகித சமன் விதிக்கு வந்து என்னென்ன மாதிரியான டைப்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபடி விகிதம், மும்மடி முப்படி விகிதம்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் இந்த ஃபார்முலா வந்து பார்த்துக்கோங்க. ஏ is to பின்னு கொடுத்துட்டு இருபடி விகிதம் அப்படின்னா A squared is to B squared போடணும். இதே முப்படி விகிதம் அப்படின்னா அதனுடைய க்யூபை வந்து போடணும். A cube is to B cube. ஓகேங்களா? இப்போ வந்து டூ is to செவனோட இருபடி விகிதம். இருபடி விகிதம்னா என்ன? ஏ ஸ்கொயர்டு பி ஸ்கொயர்டு. இப்போ ஏ வந்து ஸ்கொயர் பண்ணோன்னா ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ஃபோரு, அது ஏழாக ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தொம்போது. அப்போ ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் போடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமமான விகிதங்களின் விடுபட்ட எண்களை நிரப்புக. சமமான எண்களை வந்து விடுபட்ட எண்களை வந்து நிரப்பணும் அப்படின்னா த்ரீ is to ஃபைவ்னு இருக்குது. நமக்கு வந்து சமமான விகிதம் தான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. த்ரீ கூட எதை மல்டிபிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு is to மூணு ஒன்பது. அப்போ அஞ்சு கூட எதை மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னா ஐ மூ அஞ்சு கூட மூணு தான் வந்து மல்டிபிள் பண்ணணும். அப்போ ஐ மூணு பதினஞ்சு. அப்போ இதான் வந்து உங்களுக்கு ஆப்ஷன். ஓகேங்களா? இப்போ வந்து விகித சமன் விதி அப்படிங்கிறது இது மாதிரி ரிலேட்டடான சம்ஸ் தான் வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து ஏபிசிடி முறை வந்து பார்க்கலாம். வாங்க ஏபிசிடி முறைக்கு ஒரு சம் வந்து பார்க்கலாம். A is to B equal to three is to two, B is to C equal to three is to four, C is to D equal to two is to three எனில் A is to B is to C is to டியை காண்க. இது நம்ம எப்படி போடலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏபிசிடி அப்படி எழுதிக்கோங்க. ஏபிசிடி. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஏபி கொடுத்துருக்காங்களா, அப்போ த்ரீ டூ அப்படியே எழுதுங்க. அதுக்கடுத்து பிசி கொடுத்துருக்காங்க அப்படின்னா த்ரீ ஃபோர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் சிடி கொடுத்துருக்காங்கன்னா சிக்கு நேராக மூணு, டி சாரி சிக்கு நேராக ரெண்டு, டிக்கு நேராக மூணு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிடிஎம்டியாக இருக்கா, இதுக்கு அடுத்து இந்த எங்கள் பியில் என்ன நம்பர்ஸ் இருக்கோ அதை இது ரெண்டுலேயும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பியில் வந்து மூணு இருக்கா, பி பியில் வந்து மூணு இருக்குது. அப்போ முன்னாடி இந்த மூணுங்கிற நம்பரை போட்டுக்கோங்க, பின்னாடி வந்து இந்த நாலுங்கிற நம்பரை போட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு இருக்குது, அப்போ இந்த ரெண்டு ரெண்டை போட்டுக்கோங்க. இப்போ இதை பெருக்குனீங்க அப்படின்னா மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, இரண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நான்கு. ஓகேங்களா? இதை எதால் டிவைட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டால் டிவைட் பண்ண முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. இதுதான் நம்ம கண்டுபிடிச்ச A is to B is to C is to டியோட answer. இது மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஏ விகிதம் கொடுத்துட்டு A is to B, B is to C, C is to D இது மாதிரி கொடுத்துட்டு உங்களை வந்து A is to B is to C is to D கண்டுபிடிக்க சொன்னால் இந்த மெத்தட் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி போடணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சம்ஸும் வந்து இருக்கும். ஒவ்வொரு மெத்தட்லேயும் வந்து ஒவ்வொரு சம் தான் கொடுக்க முடியும். அடுத்தடுத்த வீடியோவில் டைம் இருந்துச்சு அப்படின்னா நிறையா வீடியோ வந்து கொடுப்போம். தேர்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி அடுத்த தேர்ட் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலவை கணக்குகள். வாங்க அதுலேருந்து ஒரு சம் பார்த்துடலாம். வாங்க அடுத்து நான் சொன்னது வந்து கலவை மெத்தடு. கலவை மெத்தட் அப்படின்னா இதாங்க. எப்படின்னா அறுபது லிட்டர் கலவையில் அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள விகிதம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஈஸ்ட்டு ஒன்றுங்க. அப்போ அமிலத்திற்கும் நீரத்திற் நீருக்கும் இடையே உள்ள விகிதத்தை வந்து நம்ம வந்து ஒன் ஈஸ்ட்டு ரெண்டு ஆக்க வேண்டுமானால் கலவையில் சேர்க்க வேண்டிய தண்ணீரின் அளவு. ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வந்து நம்ம இதை வந்து ஒரு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஈஸியாகவே சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒன் செகண்ட் பாருங்கள். இப்போ வந்து அறுபது லிட்டர் இருக்குங்க. அறுபது லிட்டரில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அமிலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சதவீதம், நீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு இருக்குது. மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபது. அப்போ அமிலம் அப்படிங்கிறது நாற்பது பங்கும் நீர் அப்படிங்கிறது ஒரு பங்கும் இருக்குங்க. அப்போ இருபது லிட்டர் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நீருக்கும் அமிலத்துக்கும் நீருக்கும் இடையான உள்ள வீதத்தை வந்து ஒன் ஈஸ்ட் டூ. இப்போ என்ன பண்ணணும், அமிலம் வந்து ஒரு ஒரு பங்கு இருக்கணும். அதே வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து ரெண்டு பங்கு இருக்கணும். இப்போ எவ்வளோ தண்ணியை சேர்த்தோம் அப்படின்னா நீரோட அளவு வந்து ரெண்டு பங்கு வரும்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு வந்து அமிலம் வந்து நாற்பது இருக்குது. அப்போ அமிலம் வந்து ஒரு பங்கு நாற்பது அப்படின்னா நீரோட ரெண்டு பங்கு அப்படிங்கிறது எண்பது லிட்டர் வேணும் நீர். இப்போ நம்மக்கிட்ட நீர் வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டர் தான் இருக்குது. நம்ம எவ்வளோ சேர்த்தா எண்பது லிட்டர் வரும் பார்த்திங்கன்னா அறுபது லிட்டர். ஓகேங்களா? இப்போ அறுபது லிட்டர் நீங்கள் தண்ணியை சேர்த்துட்டீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னா அமிலம் வந்து நாற்பது லிட்டரும் தண்ணி நீர் வந்து எவ்வளோ இருக்குன்னா எண்பது லிட்டர் இருக்கும். இப்போ நீங்கள் இதை அடிச்சிங்கன்னா ஒன்று ஈஸ்ட்டு ரெண்டு. இப்போ அமிலம் ஒரு ஈஸ்ட்டு வந்துருச்சு, சரி ஒரு பங்கு வந்துருச்சு, நீர் வந்து ரெண்டு பங்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி தான். நம்ம எந்த அளவுக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், நம்ம மனக்கணக்கிலே இந்த வீதம் வீதசாரம் வந்து போட்டுடலாம். இது ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக வந்து போடணுங்கிற அவசியம் இல்லை. இது இந்த மெத்தடை நீங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி ரிலேட்டடான வேறு சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஓகேங்களா? இதுக்கு நான் எந்த விதமான ஃபார்முலாவும் யூஸ் பண்ணல. குயிக்காகவே நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சரை வந்து சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? வந்து புரிஞ்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.